வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் குழந்தை வரம் வேண்டி அருளிசை மணி நேமத்தான்பட்டி அரு சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் எழுதிய பாடல். செல்வமகன் பிறக்க வேண்டும் என்று வேண்டுதலை வைத்து பாடிய பாடல். பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. குன்றக்குடி வேலவனே பழனியாண்டவா, எங்கள் குலமெல்லாம் காப்பவனே பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. கொஞ்சு தமிழ் பாடல் கேட்கும் பழனியாண்டவா, எங்கள் குழந்தை வடி வேலவனே பழனியாண்டவா. தஞ்சமென்றே தாழ்பணிந்தேன் பழனியாண்டவா, தஞ்சமென்றே தாழ்பணிந்தேன் பழனியாண்டவா, நீ கொஞ்சம் கண்ணை திறந்து பாரே பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. முத்தான முத்தல்லவோ பழனியாண்டவா, செல்வ முத்துக்குமர தெய்வமே என் பழனியாண்டவா. சக்தி வேலை பெற்றவரே பழனியாண்டவா, சக்தி வேலை பெற்றவரே பழனியாண்டவா, ஒரு சந்ததியை தந்தால் என்ன பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. பழனிமலை பேரரசே பழனியாண்டவா, இந்த பக்தர் குறை தீர்ப்பவரே பழனியாண்டவா. பாலதண்டபாணியே என் பழனியாண்டவா, பாலதண்டபாணியே என் பழனியாண்டவா, சிவபாலன் வந்து பிறக்க வேணும் பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா. சண்முகமாய் ஒளி வீசி பழனியாண்டவா, மன சஞ்சலங்கள் தீர்ப்பவரே பழனியாண்டவா. குன்றுதோர் ஆடி வரும் பழனியாண்டவா, குன்றுதோர் ஆடி வரும் பழனியாண்டவா, நல்ல குமரன் வந்து பிறக்க வேணும் பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. மயிலேறி விளையாடி பழனியாண்டவா, எங்கள் மனக்குறையை தீர்ப்பவரே பழனியாண்டவா. மங்களங்கள் பெருகி வர பழனியாண்டவா, மங்களங்கள் பெருகி வர பழனியாண்டவா, நல்ல மகன் வந்து பிறக்க வேணும் பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. சேவல் கொடி கொண்டவரே பழனியாண்டவா, வளர் சிங்கார வேலவரே பழனியாண்டவா. செந்தில் வளர் ஆண்டவரே பழனியாண்டவா, செந்தில் வளர் ஆண்டவரே பழனியாண்டவா, ஒரு செல்வ மகன் பிறக்க வேணும் பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. தங்கரதம் ஏறி வரும் பழனியாண்டவா, புகழ் தண்டபாணி தெய்வமே என் பழனியாண்டவா. ஆடு மயில் ஏறி வரும் பழனியாண்டவா, ஆடு மயில் ஏறி வரும் பழனியாண்டவா, ஓர் அருமை மகன் பிறக்க வேணும் பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. காவடியில் நின்றாடி பழனியாண்டவா, மனக்கவலையெல்லாம் தீர்ப்பவரே பழனியாண்டவா. திருவடியே சரணமென பழனியாண்டவா, திருவடியே சரணமென பழனியாண்டவா, உன்னை தினம் தொழுவேன் மகன் தருவாய் பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. வயலூரில் வாழ்பவரே பழனியாண்டவா, எங்கள் துயரமெல்லாம் தீர்ப்பவரே பழனியாண்டவா. வடிவழகே பேரழகே பழனியாண்டவா, வடிவழகே பேரழகே பழனியாண்டவா, நல்ல வரம் தருவாய் மகன் பிறக்க பழனியாண்டவா. நல்ல வரம் தருவாய் மகன் பிறக்க பழனியாண்டவா. நல்ல வரம் தருவாய் மகன் பிறக்க பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, மகன் பிறக்க வரம் தருவாய் பழனியாண்டவா. மகன் பிறக்க வரம் தருவாய் பழனியாண்டவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.